ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Chennai Nungambakkam Krishnamma சாலையில் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவு பெறாமல் இருப்பதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரஃபீக் வழங்கும் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை நுங்கம்பாக்கம் கிருஷ்ணா சாலை தற்போது இருந்து வருகிறோம். இங்கு இருக்கக்கூடிய டிரைனேஜ் பிரச்சனைகள் குறித்து தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய பகுதி மக்கள் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததின் பேரில் உடனடியாக இங்கு இருக்கக்கூடிய டிரைனேஜ் மிகவும் ஓட்டை உடைசலாக இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய கடைவாசிகள் வியாபாரம் செய்யக்கூடிய நிலையிலே அது கடையுடைய வாசலிலேயே தோண்டப்பட்டுள்ள பள்ளங்கள் உடனடியாக அப்புறப்படுத்தி சீர் செய்யப்பட வேண்டும் என்பது கடைக்காரர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. அது மட்டுமின்றி சென்னை சென்னை மண்டலம் ஒன்பதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒப்பந்த ஒப்பந்த பணியாளர்கள் மூலமாக இந்த பணிகள் செய்து வரக்கூடிய நிலையில் அரைகுறையான பணிகள் தான் செய்து வருகின்றன. சரியான ரீதியில் எந்த ஒரு பணிகளும் செய்ய மாட்டேங்கிறார்கள் என்பது குறித்து இருக்கக்கூடிய பகுதிவாசி மக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றன. அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய அரும்பாக்கம் ஆகிய ப இந்த வட்டாரங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மண்டலம் ஒன்பதில் இருக்கக்கூடியதும் மற்றும் மண்டலம் எட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் உடனடியாக செவிசாய்த்து இருக்கக்கூடிய பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய டிரைனேஜ் பணி பணிகள் மற்றும் இருக்கக்கூடிய குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சாலைகள் ப பணிகள் அனைத்துமே வந்து உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பது குறித்து தான் இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக பதிவாளர் பரசுராமனுடன் செய்தியாளர் ரஃபிக்.